ஒவ்வொரு நாளும் ஒரு சூரியனை துவம்சம் செய்யும் பிளாக் ஹோலை கண்டுபிடிச்சிருக்காங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். நம்ம பூமியை சூரியன் பக்கத்தில் வச்சு பார்த்தா பூமி இவ்வளோ சின்னதாக தான் தெரியும். ஏன்னா பூமியை விட 13 லட்சம் மடங்கு பெரியது சூரியன். அதாவது சூரியனுக்குள்ள சுமார் 13 லட்சம் பூமிகள் அடங்கும். அப்போ சூரியன் எவ்வளவு பிரம்மாண்டம் என்று நாம கற்பனை செஞ்சிருப்போம். இதே சூரியனை விட சுமார் 17 பில்லியன், அதாவது 1700 கோடி மடங்கு நிறை மாஸ் அதிகமான ஒரு பொருளை கற்பனை செய்தா அதன் பிரம்மாண்டம் எப்படி இருக்கும் என்று கற்பனை செஞ்சு பாருங்க. அவ்வளோ பிரம்மாண்ட கருந்துளை ஒன்றை 1980ஆம் ஆண்டு கண்டுபிடித்தாங்க. இதோ இந்த யூரோப்பியன் ஸ்பேஸ் அப்சர்வேட்டரியின் Schmidt Southern Sky Survey telescope கொண்டு. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். மார்ச் 9ஆம் தேதி ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய வைனுபாபு அப்சர்வேட்டரி தொலைநோக்கியை பார்க்கறதுக்கும், அன்னைக்கு நைட்டு நம்ம ஸ்டார் கேசிங் நாம் வச்சிருக்க ஆட்டோமேட்டிக் டெலஸ்கோப் வழியாக பார்க்குறதுக்கும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தங்குறதுக்கான இடம், 3 டைம்ஸ் ஃபுட்டு, இது எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு அமைச்சர் அஸ்ட்ரானமர் அண்ட் ஆஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபரும் வராங்க. உங்கள் ஃபோனில் எப்படி ஆஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபி பண்ணலாம், ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எப்படி ஆஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபி பண்ணலாம், டெலஸ்கோப் வழியாக எப்படி ஆஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபி பண்ணலாம், பிளானட்ஸு, கேலக்ஸி, நெபுலா, அதை விட ஸ்பெஷலாக நம்ம மில்கி வே கேலக்ஸியோட ஒரு சிங்கிள் ஆமை வெறும் கண்ணுக்கே காட்ட போகிறோம். கண்டிப்பாக இந்த ஈவெண்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பேஸை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. இதோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் செஞ்சுக்கலாம். நன்றி. இந்த பிளாக் ஹோல் குவேசார் என்றும் கூறப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக பிரைட்டான ஒரு பொருள் எதுவென்றால் அது குவேசார்கள் தான். இப்படிப்பட்ட குவேசார்கள் நம் பூமியிலிருந்து மிக மிக தொலை தூரத்தில் இருக்கிறது. இந்த குவேசாரிலிருந்து வரும் ஒளி, லைட் நம் பூமியை வந்து சேரவே ஏறக்குறைய 12 பில்லியன் வருடம் ஆகுமாம். அதாவது 1200 கோடி ஆண்டுகள். சுமார் 1200 கோடி வருடமாக பூமியை நோக்கி வந்த ஒளியை தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள் 1980ஆம் ஆண்டு. இந்த ஒளியை அனுப்பியது இதோ இந்த பிளாக் ஹோல் தான். இதுதான் J05294351 quasar. இது நம் பூமியிலிருந்து 1200 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறது. இதை பற்றி தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம Behind Earth சேனலுக்கு புதுசுனா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த black hole தான் இந்த பிரபஞ்சத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே அதிவேகமாக வளரக்கூடிய ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் black hole என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது black ஹோல்கள் அதன் அருகில் இருக்கும் மாஸ் நிறையுள்ள எந்த பொருளிலிருந்தும் ஆற்றலை முழுமையாக தனக்குள்ள இழுக்கும். இப்படி இழுப்பதனால் அதிவேகமாக அந்த black ஹோலின் நிறை அதிகரிக்க தொடங்கும். இதனால தான் black hole grow ஆகிறது என்கிறார்கள். ஆனால் இந்த black hole ரொம்ப வித்தியாசமானது. ஏன்னா இது அதிவேகமாக வளர்கிறது. காரணம், இது ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு சூரியனை, அதாவது நம் சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரத்தை அப்படியே தன்னுள் இழுத்து அந்த சூரியனை ஒன்றுமே இல்லாம ஆக்கி விடுகிறது. அதாவது ஆற்றலை தன்னுள் இழுத்து கொள்ளும். ஒரு நாளைக்கு ஒரு சூரியனை சாப்பிடுகின்றது இந்த black hole. இந்த குவேசார் இப்படி அதிவேகமாக வளர்வதால் இதன் பிரைட்னஸ், லுமினாசிட்டி, ஒளிரும் திறன் பல மடங்கு கூடுகிறது. அதனால தான் இந்த குவேசார் நம்ம பூமியிலிருந்து 1200 கோடி ஒளியாண்டு தூரத்தில் இருந்தும் கூட அதன் வெளிச்சம் இங்கு தெரிகிறதாம். பொதுவாக சூப்பர் மேசிவ் கருந்துளையின் அருகில் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு நெருங்கி போனால் அங்கு போகும் பொருள் அதன் கதை அவ்வளவுதான். ஒரு உதாரணம் இதோ. சூரியனை விட வெறும் 6.7 கோடி மடங்கு மட்டுமே பெரிய கருந்துளையின் நிகழ்வெல்லையின் அகலம், அதாவது ஈவெண்ட் ஹொரிசானின் அகலம் மட்டுமே 40 பில்லியன், அதாவது 400 கோடி கிலோமீட்டர் அகலம் இருக்கும். இங்க வெப்பநிலை பல மடங்கு அதிகம். காரணம், இந்த ஈவெண்ட் ஹொரிசான் அருகில் உராய்வு விசை ஃப்ரிக்ஷன் காரணமாக அதிகரிக்க தொடங்கும். வெறும் 6.7 கோடி மடங்கு பெரிய black ஹோலே இப்படின்னா, சூரியனை விட 1700 கோடி மடங்கு பிரம்மாண்டமான இந்த black ஹோலின் ஈவெண்ட் ஹொரிசான், அதாவது நிகழ்வெல்லையின் அகலம் எவ்வளவு பிரம்மாண்டம். இந்த black hole அருகில் பல ஒளியாண்டு தூரம் தள்ளி இருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ், அதாவது நம்ம சூரியனை போன்ற நட்சத்திரங்கள் தப்பிக்கவே முடியாது. நிச்சயம் அந்த black hole உள்ளவே போய்விடும். இப்படித்தான் ஒரு நாளைக்கு அந்த black hole ஒரு சூரியனை துவம்சம் செய்கின்றது அதன் அருகில் இருப்பதை. சரி, இந்த black hole அதிக வெளிச்சமானது என்று நான் சொன்னேன். எவ்வளவு வெளிச்சம் என்று பார்க்கலாம் வாங்க. நம்ம சூரியன் பகலில் எவ்வளவு வெளிச்சம் தருகிறதோ அதை விட ஒரு 500 ட்ரில்லியன், அதாவது ஒரு ட்ரில்லியன் என்பதே 1 லட்சம் கோடி என்று அர்த்தம். அதுபோல 500 ட்ரில்லியன் மடங்கு, அதாவது 500 லட்சம் கோடி மடங்கு அதிக பிரைட்னஸ் நம்ம சூரியனை விட அதிகமாக இந்த குவேசார் தருகிறது. கற்பனை செஞ்சு பாருங்க, நம்ம சூரியனே அதன் வெளிச்சத்தை நம்மால் பகலில் பார்க்கவே முடியாத அளவுக்கு கொண்டுள்ளது. அதை விட 500 லட்சம் கோடி மடங்கு இன்னும் அதிக பிரைட்னஸ் இந்த குவேசார் கொண்டிருந்தால் எப்படி இருக்கும் அங்கு இருந்து பார்க்கும்போது என்று கற்பனை செய்யுங்க. அதனால தான் இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக பிரைட்டானது இந்த குவேசார், அதாவது black hole என்கிறார்கள் விஞ்ஞானிகள்.
இந்த குவேசார் அக்ரிஷன் டிஸ்கின் டயாமீட்டர் அகலம் மட்டும் 7 ஒளியாண்டு அகலமா. ஒரு ஒளியாண்டே 9.5 லட்சம் கோடி கிலோமீட்டர். அதுபோல 7 ஒளியாண்டு அகலம் அதன் அக்ரிஷன் டிஸ்கின் டயாமீட்டர். அப்போ அந்த black hole எவ்வளவு பிரம்மாண்டம் என்பதை கற்பனை செய்யுங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே லார்ஜஸ்ட் அக்ரிஷன் டிஸ்க் உள்ள black hole இதுதான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே. இதுவரை மில்லியன் கணக்கில் குவேசார்கள் ஆராய்ச்சி நடந்து கொண்டுள்ளது. அதில் இந்த குவேசார் மட்டும் நமக்கு தெரியாமலே மறைந்திருந்துள்ளது. உண்மையில் 1980இல் இது கண்டுபிடிக்கப்பட்டாலும் இது குவேசார் என்று கண்டுபிடிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டது இப்போதுதான் என்பது ஆச்சரியம். இது தெரியாமலே இருந்திருக்க காரணம் இது ஆராய்ச்சி செய்யும் வகையில் இதன் இருப்பிடம் அமையாததால் தான். இருந்தாலும் சமீபத்திய டெக்னாலஜி சுலபமாக கண்டுபிடிச்சிருக்கு. முதலில் இந்த குவேசார் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியின் கயா ஸ்பேஸ் டேட்டா கொடுத்த தகவல் படி இது ஒரு பிரைட்டான நட்சத்திரம் என்று தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கும் Siding Spring Observatory 2.3 metre telescope தான் இதை குவேசார் என்று உறுதி செய்தது 2023ஆம் ஆண்டு. கிட்டத்தட்ட 42 வருடம் கழித்து இதை குவேசார் என்று கண்டுபிடிச்சாங்க. ESOவின் VLT டெலஸ்கோப்பின் தி எக்ஸ் ஷூட்டர் ஸ்பெக்ட்ரோகிராப் டெக்னாலஜி தான் நிறைய டேட்டாக்களை வழங்கி இதை உறுதி செய்திருந்தது. இதைவிட பிரம்மாண்டம் இந்த பேரண்டத்தில் இருக்கலாம். இன்னமும் அதை நாம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் விண்வெளி ஆராய்ச்சி பொறுத்தவரையில் எதுவும் நிரந்தரம் இல்லை. புதிய கண்டுபிடிப்புகள் நம்மை வந்தடையும். அதற்காகவே உருவாகிறது யூரோப்பியன் ஸ்பேஸ் அப்சர்வேட்டரி மற்றும் பல நாடுகள் இணைந்து உருவாக்கும் 39 மீட்டர் அகலமான பிரைமரி செக்மெண்ட் மிரர் கொண்ட உலகிலேயே பிரம்மாண்டமான தொலைநோக்கி உருவாகி கொண்டுள்ளது. இதை எக்ஸ்ட்ரீம்லி லார்ஜ் டெலஸ்கோப் என்கிறார்கள். இது இயக்க நிலைக்கு வந்தால் பல புதிய கண்டுபிடிப்புகளை நமக்கு வாரி வழங்கும் என்பதுதான் உண்மை. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.